கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் கன்னிராசினா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நான்லாம் மீனராசி மீன், இப்போது கடகராசினா நண்டு, விருச்சிகராசினா தேளு. ஆனால் நீங்கள் நீங்கள் கன்னிராசி, நீங்கள் எப்பயுமே கன்னிராசி. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் பத்தாம் வீட்டில் வருகிறார். பத்திலே ஒரு பா பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. அதெல்லாம் பாவிக்கு. பத்திலே குரு வந்தால் பதவி பறிப்போகும். சனியை கூட நம்பலாம். அண்ணே வணக்கண்ணே அப்படின்னா, அண்ணே உன்னை நம்பி வந்துட்டேனே அப்படின்னா கண்டிப்பாக வேலை கொடுத்துருவார். உனக்கு என்னப்பா ஆன் டியூட்டி, நீ என்ன வேணால் பண்ணுவ, நீ எப்படி ஜாலியாக சுற்றிட்டு வர அப்படிம்பாங்க. ஆன் டியூட்டினா ஒன்றும் சுற்றுறது கிடையாது, ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், உங்கள் வேலையை பற்றி நான் பேசுறேன்னா என் வேலையை பற்றி நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. பத்தாம் இடத்து குரு பகவான், நீங்கள் ஒரு ஆங்கிளில் இன்க்ரிமெண்ட் கேட்பாங்க, அவங்க ஒரு ஆங்கிளில் உங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சொல்ல வந்தது வேறு, ஆனால் கடைசியாக பார்த்தா ஆமாப்பா கரெக்டுப்பா. அந்த மீடியாக்காரங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா, உனக்கு என்னப்பா நீ மீடியாவில் வேலை செய்கிற, ஆமாண்டா இப்படி இமேஜிலேயே ஓட்டுங்க அப்படிங்கிற மாதிரி. பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வெட்டி இமேஜ், அந்த இமேஜுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம், அந்த பெருமைக்கு ஓட்டுற கதை தான் இது. உலகெங்கிலும் இருக்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற மே பதினான்காம் தேதி நடக்கவிருக்கிறது. குரு பகவான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷத்தும் ஒவ்வொரு ராசிக்கு செல்வார். இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ராசியிலே முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகிறார். ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய ராசி. இந்த சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து அடுத்து புதனுடைய வீடாகப்பட்ட மிதுன ராசிக்கு செல்லுகிறார். இந்த மிதுனம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் செல்லுகிறார். இந்த மிதுனம் அப்படிங்கிற வீட்டில் குரு பகவான் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். மே பதினான்கு துவங்கிய இந்த குரு பகவானுடைய பிரயாணம் அடுத்த வருடம் மே பதினான்கு வரை இதே புதனுடைய வீட்டில் நிலைத்திருக்கும். புதன் அப்படின்னாலே டிஜிட்டல் காட்னு பேர். இந்த டிஜிட்டல் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஒரு ஒளி மற்றும் ஒளி அமைப்பை சார்ந்த ஒரு மீடியா, நுண்ண நுண்ணறிவு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த புதனுடைய வீடு. புதன்னாலே வித்யாகாரகன்னு பேர். படிப்பு படிப்பை சார்ந்த ஒரு பேக்ரவுண்ட் உடையவர் புதன். அந்த வீட்டில் குரு பகவானும் அதே மாதிரி தான், அதே கேரக்டர் தான். படிப்பு ப இந்த மாதிரி இது எக்ஸ்போசர் எல்லாம் உடையவர் தான் அந்த குரு. அந்த குரு புதனுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது நிறைய குழந்தைகள் படிக்க போகிறாங்க, நிறைய பேர் நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். இந்த வருடமே ஒரு அறிவின் வருடமாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சி இந்த வருடம் நடக்கின்ற இந்த இந்த ஒரு பொன்னான தினத்திற்காக உலகமே ஏங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், உலகத்தில் இருக்க எல்லாருமே இந்த குரு வந்தாதான், ஒரு கல்யாணம் ஆனால் கூட குருபலம் வந்தாச்சா, குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் குருபலம் இருக்கா, ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் குருபலம் இருக்கிறதா என்று கேட்டுத்தான் பழக்கம். எல்லாருக்குமே குரு என்பது ஒரு சுபகாரியங்களை செய்வதற்கான ஒரு ஒரு கடவுளாக அவர் கருதப்படுகிறார். தேவகுரு பிரகஸ்பதி என்பவர் பொன்னார் மேனியன் எனக்கூடிய தங்கமாக கருதப்படுகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது உலக அளவில் உற்று நோக்கப்படுகிறது. காரணம், குரு வந்தாதான் கல்யாணம் ஆகும், குரு வந்தாதான் எந்த நல்ல விஷயமும் நடக்குங்கிறதுல எல்லாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்திலே ரெண்டு விதமான பயிற்சிகள், ஒன்று சனி பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி. சனியை வில்லன் பயிற்சி மாதிரியும் குருவை ஹீரோ பயிற்சி மாதிரியும் நம்ம பார்த்தே பழகிட்டோம். அவ்வகையில் மே பதினான்காம் தேதி நடக்கின்ற இந்த குரு பயிற்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயிற்சியாக கருதப்படுகிறது. யார் யார் ராசிக்கெல்லாம் குரு பகவான் குபேர வளங்களை அள்ளித்தரப்போகிறார், யார் யார் ராசிக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாரெல்லாம் வந்து சிறப்பாக வெளிநாடு செல்ல போகிறார்கள் போன்றவற்றெல்லாம் ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி என்ன தரப்போகிறது என்றால், சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ஐந்து மற்றும் எட்டு கூடியவர். ஐந்து கூடியவர் பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார். இந்த பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா லாபஸ்தானம். எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். கெட்டவர்கள் கெட்டவர் இடத்துக்கு போகலாம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இடத்துக்கு போகும்போது அதுக்கு தீய பலன்களாக கருதப்ப அது வந்து நல்ல பலன்களாக மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்திலே நல்லவர்கள் நல்ல ஸ்தானத்திற்கு செல்ல வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், ஐந்து கூடிய யோகாதிபதி லாபாதிபதி வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஐந்து கூடியவன் பதினொன்றாம் இடத்திற்கு லாபாதிபதி வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஐந்து கூடியவன் ரெண்டாம் இடமாகப்பட்ட தனாதிபதி வீட்டிற்கு செல்ல வேண்டும். அல்லது அந்த மாதிரியான இந்த காம்பினேஷன்ஸ், நல்லவங்க நல்லவங்களோட சேர்ற காம்பினேஷன். ஐந்து கூடிய யோகாதிபதி பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபாதிபதி வீட்டிற்கு செல்லும் பொழுது என்ன ஆகிறதுனா லாபங்கள் அதிகமாகிறது. பதினொன்றாம் இடம் என்பது லா மா மாமனார் ஸ்தானம். மா பதினொன்றாம் இடம் என்பது உங்களுடைய நண்பர்களுக்குரிய இடம். பதினொன்றுங்கிறது லாபத்தை தரக்கூடிய இடம். பதினொன்றுங்கிறது வந்து உங்களுடைய உங்கள் என்ன சொல்கிறது, எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே அதில் வந்து உங்களுக்கு வந்து லாபம் வருகிறதா அப்படின்னு பார்க்குற இடம் இந்த பதினொன்றாம் இடம். இந்த பதினொன்றாம் இடத்திலே ஐந்து கூடிய யோகாதிபதி வரும் பொழுது ஒரு பொருளுக்கு நீங்கள் அஞ்சு ரூபா விலை வைக்கிறீங்கன்னா அந்த லாபஸ்தானத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த விலை ஏழு ரூபா பத்து ரூபா ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய பொன்னான அருளால் அது வந்து உங்களுக்கு டபுள் ஆகிறது. அந்த பொருள் வந்து அதனுடைய லாபங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஸோ ஐந்து கூடியவன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறான். பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உலகத்தில் நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்த்தாச்சு, ஐந்தாம் இடம் யோகஸ்தானத்தை பார்த்தாச்சு, ஏழாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்த்தா, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்த்தாச்சுலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, இதெல்லாம் டா இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. உலகத்தில் குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரே, இதுதான் பெரிய விஷயம். மூன்று என்பது முயற்சி. எனக்கு பிக்ஷை வேண்டாம், எனக்கு யார் எந்த ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம், எனக்கு யார் கூடயும் நான் டிபெண்டடாக இருக்கவும் நான் விரும்பலை, எனக்கு எதுவும் வேண்டாம், என் முயற்சியால் நான் முன்னுக்கு வர்றதுக்கு எனக்கு பலமும் தைரியத்தையும் கொடு இறைவா. இதுதான் நல்லவர்கள் கேட்கும் கேள்வி. நான் என்னால் முளைச்சி நான் உழைச்சி முன்னுக்கு வரேன், ஆனால் எனக்கு வாய்ப்புகளை கொடு அப்படிங்கிறது தான். அந்த வாய்ப்புகளை குரு பகவான் உண்டாக்கி தருகிறார். அந்த வாய்ப்பு தான் முக்கியம். உலகத்திலே ஒரு வாய்ப்பு கிடைத்தால் யார் வேணால் பெரிய ஆள் தான், ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், மூன்றாம் இடம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சி, மூன்றாம் இடம் என்பது வாய்ப்பு, என்ன வேணால் சொல்லலாம் மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அடுத்து குரு குரு பகவான் பதினொன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பிள்ளை பிராப்தி போன்றவற்றில் உங்களுக்கு பெரும் திருப்திகள் போன்றவை ஏற்படுகிறது. குழந்தை விஷயங்களில் உங்களுக்கு சக்ஸஸ் எல்லாம் ஏற்படுகிறது. நீங்கள் இது நாள் வரைக்கும் ஐவிஎஃப் பண்ணீங்க, ஐயுஐ பண்ணீங்க, அது எதுவுமே செட் ஆகலை, கவலைப்படாதீங்க. இனிமேல் உங்களுக்கு வந்து அன்பின் நிமித்தமாகவே உங்களுக்கு குழந்தை ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்த்து விட்டார். அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு வேறு எதெல்லாம் பார்க்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறத நீங்கள் ஒரு சாதாரண விஷயமா நினைக்கலாம். ஆனால் அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்து தான் உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகிறார். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் வந்து இந்த ராகு பகவான் ஏழாம் வீட்டிற்கு வருகிறார் இந்த வருடம். இந்த ஏழாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு என்ன தருகிறார்னு பார்த்தீங்கன்னா புத்தி மயக்கங்களை தரார். ஏழாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறுக்கு, அதாவது உங்களை விட வேற்று ஆப்போசிட் ஜெண்டர் மேலே வரக்கூடிய கிறுக்கு. நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்க, உங்களுக்கு வந்து தவறான பெண்களுடைய தொடர்பு, தேவையில்லாத ஒரு சகவாசம், நட்பு போன்றவையெல்லாம் கிடைப்பதற்கு இந்த ராகு தான் மிகப்பெரிய காரணத்துவமாக விளங்குகிறார். ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை வெளிநாட்டுகளுக்கு கூட்டிச் செல்வார். ஆனால் ஏழில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் கேரக்டரை டோட்டலாக காலி பண்ணிடுவார். நீங்களும் உங்கள் மனைவி மட்டுமே இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் லைஃப்பில் உங்களுக்கு புதுசாக ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். புதிதாக ஒரு பெண் வருவதற்கு அல்லது புதிதாக ஒரு ஆண் வருவதற்கான இரநூறு பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அதனால் அதை வந்து குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து அதை நிவர்த்தி பண்ணுறார். அதை நிவர்த்தி பண்ணுறதன் மூலிமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையற்ற ஆட்கள் வாழ்க்கைக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கான அனுகிரகங்கள் எல்லாம் கிடைக்குது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்தை வந்து என்ன சொல்லலாம்னா, உங்கள் மனைவியோடு நீங்கள் கொண்ட பிரிவு, இல்வாழ்க்கையில் நீங்களும் உங்கள் மனைவியும் தேவையில்லாமல் ஒரு சண்டையினால் பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சண்டைகள் எல்லாம் சரியாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார். ஆக குரு பதினொன்றாம் வீட்டிலிருந்து லாபங்களை தருகிறார், அதே மாதிரி முயற்சியை தருகிறார். அடுத்ததாக உங்களுக்கு வந்து யோகங்களை, புத்திரஸ்தானத்தை தருகிறார். அடுத்து உங்களுக்கு உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இன்பங்களை தருகிறார். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி ஒரு அளவு அளவு கடந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தான் தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.